இந்த ஓட் சோரி ஓட் சோரி மோடி சோர் ஹே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இந்தியா ஃபுல்லாக ஒரு பாடம் எடுத்திருக்காரு. தயவுசெய்து இது பண்ணாதீங்க. இப்போ சாரை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, விஜயா இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, அது தேவையில்லாத ஒரு விஷயம். மக்கள் இது இது இந்த விஷயத்துக்குள்ள வர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மேலேயே ஒரு கேள்வி எழுப்புறீங்க. நீங்கள் ஜெயிச்சா நல்லது, நீங்கள் தோத்து போனீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை குத்தம் சொல்றீங்க. அப்போ ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி மேலே நீங்கள் ஆஸ்பர்ஷன்ஸ் கேஸ்ட் பண்ணுறீங்க. இது ரொம்பவே தவறான விஷயம். கான்ஸ்டியூஷன்லையும் அது ரொம்ப தவறான விஷயம். அப்படி இருக்கும்போது இனிமேல் இந்த சாரை பற்றி பேசுறது, மோரை பற்றி பேசுறதெல்லாம் செல்லாது அப்படிங்கிறது ரெண்டாவது ஒரு விஷயம். அப்புறம் மூணாவது ஒரு விஷயம் நம்ம என்ன அப்சர்வ் பண்ண முடிஞ்சதுன்னா, இப்போ பீகார் எலெக்ஷன்ஸில் இந்த வெற்றி வந்த உடனே, ஒரு ஹிஸ்டாரிக் வின் வந்த உடனே ஏடிஎம்கே தரப்புலேருந்து வாழ்த்து தெரிவிக்கப்படுது உடனுக்குடன். புரியுதுங்களா? அப்போ ஏடிஎம்கே என்ன பண்ணுறாங்கன்னா, கோயம்புத்தூரில் போய் அவங்க எல்லாம் ஒன்றா செலிப்ரேட் பண்ணுறாங்க. பாஜகக்காரங்க டெஃபினட்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, பட் ஏடிஎம்கே காரங்களும் இதில் கலந்து கொள்கிறாங்க. ஸோ இங்கேயும் அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி, ஏன்னா அங்கே என்டிஏ தானே ஜெயிச்சிருக்கு, அதே மாதிரி இங்கேயும் என்டிஏ ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.